Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
காதல் பிரச்சனையை தீர்க்க வசியம் செய்யும் கிங்கினி அம்மா.
காதலில் நீங்கள் சாவு முடிவெடுக்கக்கூடாது, நீங்கள் வாங்க நான் சேர்த்து வைக்கிறேன்ற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு நிறைய பேர் உயிரை நான் காப்பாற்றி வச்சுருக்கிறேன்.
கொல்லிமலையில் பூஜை செய்து உயிர் கொடுக்கப்பட்டதாக கூறப்படும் மண்டை ஓடு.
இதை வச்சு தான் நாங்கள் மையம் எடுக்கிறது. கொல்லிமலையில் உக்காந்து இதுக்கு உயிர் கொடுத்து இது மேலே அந்த அம்மனை வர வச்சு அதுக்கப்புறமா அந்த மையை இதில் போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வருவோம்.
கருப்பு துணியில் அமர வைத்து செய்யப்படும் மாந்திரீக பூஜை.
அதிரோ அதிரோ.
கிங்கினி அம்மா என்கிற திருநங்கை நிகழ்த்தும் ஆச்சரியங்கள்.
Marmam.
சென்னை அயனாவரம் பகுதியில் உள்ள பங்காரு தெருவில் வசிப்பவர்தான் கிங்கினி அம்மா என்கிற திருநங்கை. தனது வீட்டிலேயே பூஜை அறை போல உருவாக்கியிருக்கும் கிங்கினி அம்மா பில்லி, சூனியம், செய்வினை கோளாறு போன்றவற்றை நீக்கி வருவதாக கூறப்பட்டது. இங்கே கருங்காலி அம்மன் சிலை மற்றும் பல காளியம்மன் உருவப்படங்கள் காண கிடைத்தன. இந்த கிங்கினி அம்மா ஆண்டுதோறும் நடக்கும் மயான கொள்ளை திருவிழாவில் அம்மனாக வேடமிட்டு ஆடி வருகிறார். யார் இந்த கிங்கினி அம்மா? இவர் இப்படி ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபட காரணம் என்ன என்பதை அறிய முற்பட்டோம். சிறு வயதிலேயே தனக்கு அம்மனின் அருள் கிடைத்ததாகவும் தனது நிழலில் அம்மன் தெரிந்ததாகவும் இவர் கூறுகிறார்.
எனக்கு 7 வயசு இருக்கும் போது எங்கள் வீட்டாண்ட கருமாரியம்மன் கோயில் ஒன்று இருந்தது. அந்த கோவிலில் நான் பூஜை பண்ணியிருந்தேன். அது எங்கள் கோயில், சொந்த கோயில். நான் பூஜை பண்ணும்பொழுது எங்கள் அம்மா என்னாங்க, இந்த மாதிரி ஆடி திருவிழா வருது, நீ போயிட்டு சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. நான் போனேன், அலங்காரம் பண்ணிவிட்டு அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு நான் வெளியே வரும்பொழுது என் பின்னாடி வந்து அம்மாவுடைய நிழல் தெரிஞ்ச மாதிரி எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்களும் ஒரு ஃபீல் ஆகியிருக்காங்க.
சரி சாமி இருக்குமோ அப்படின்ற ஒரு நினப்பில் என்னை நிற்க வச்சு சாமி வர வச்சு பார்த்தாங்க. அப்போ வரல, அந்த கருமாரி அம்மன் வரல, நாகவல்லி அம்மன் தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க என் மேலே. நாகவல்லி அம்மன் வந்த பிறகு 7 வயசில் ஸ்டார்ட் ஆனவங்க 11 வயசில் அங்காளம்மா வந்து விருப்பமாக என் மேலே வந்து இறங்குனாங்க.
அங்காளம்மன் தன்மேல் வந்து பலருக்கு அருள் வாக்கு கூறுவதாகவும் கிங்கினி என்று சிறுவயதில் அழைக்கப்பட்ட தனக்கு அம்மா என்கிற மரியாதை பெயர் சேர்ந்து கொண்டதாகவும் கூறும் இவர் தனது இயற்பெயரை சொல்ல மறுத்து விட்டார்.
எனக்கு பெற்றவங்க வச்ச பேர் ஒரு பேர் இருக்குது, அது வேண்டாம். நான் எனக்கு பேர் நானே வச்சுக்கிறது. என் பேர் வந்து கிங்கினி அம்மா. சின்ன பொண்ணாக இருக்கும் போது கிங்கினின்னு கூப்பிட்டாங்க. இப்போ எனக்குன்னு கீழே நிறைய பேர் வந்துட்டாங்க. அம்மாவும் பெரியவங்களாக ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு அம்மான்ற அந்த பட்டமும் பெரிய பட்டமாக ஆயிடுச்சு.
இங்கே வைக்கப்பட்டிருக்கும் கருங்காலி அம்மன் பற்றியும் ஆச்சரியமான தகவலை கூறுகிறார். அதிக பணத்தை எடுத்துக்கொண்டு வேறொரு சிலையை வாங்கலாம் என்று மகாபலிபுரம் சென்றபோது இந்த சிலை தன்னை நிமிர்ந்து பார்த்ததாக உணர்ந்ததாகவும் அதன் பிறகு இந்த சிலையை வாங்கி 48 நாட்கள் பூஜை செய்து உயிர் பெற வைத்திருப்பதாகவும் சொல்கிறார்.
இந்த அம்மாவுடைய விக்கிரகங்கள் வாங்கி பிரதிஷ்டம் பண்ணணும் அப்படின்னு நான் போயிட்டு அந்த இருக்கிற எத்தனை கடை இருந்துச்சோ அழகு அதான் விதவிதமான தெய்வத்தெல்லாம் நான் பார்த்தேன் அந்த இடத்துல. ஆனால் என் கண்ணுக்கு பட்டது இவங்க மட்டும்தான் கண்ணில் பட்டாங்க. நான் எடுத்துன்னு போனது என்னமோ பணம் அதிகமாக தான் எடுத்துன்னு போனேன். ஆனால் அந்த அம்மாவும் அவ்வளோ கிடையாது. நான் போனேன், என்னை பார்த்து இப்படி நிமிர்ந்து பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ளே. அந்த ஃபீலை இப்படி பார்த்த உடனேமே இவங்க தான் எனக்கு வேணும், வேறு யாரும் வேணாம், இவங்கள மொதல் எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அங்கேயே அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பூஜையை உயிர் கொடுத்துட்டு அம்மாவை தூக்கின்னு வந்து 48 மண்டலம் அம்மாவுக்கு உயிர் கொடுத்து அதுக்கப்புறமா அம்மாவை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறேன்.
கருங்காலி அம்மன் கருவை தக்க வைக்கும் ஆற்றல் பெற்றது என்றும் குழந்தை பேறு கிடைக்க வேண்டும் என்பதற்காக பலர் வந்து வணங்கி பலன் பெற்றிருப்பதாகவும் Kingini Amma கூறுகிறார்.
நம்ம கிட்ட வந்து ஒரு பூஜைன்னு வந்தவங்க எல்லாருமே குழந்தை இல்லாதவங்க தான் ஃபஸ்ட்டு வந்தது. கருவை காத்த அம்மன், எங்கள் அம்மா பேர் கருங்காலி அம்மன்றது இருக்கட்டும், அந்த அம்மா பேர் அதுதான். ஆனால் வர்ற அத்தனை பெண்மணி அத்தனை பொம்பளைங்களுக்கும் கருவை காத்து நிற்கும் தெய்வம், கருவை காத்த பெண்மணினா இவ மட்டும்தான். அதனால தான் இவளுக்கு கருவை காத்த அம்மன், கருங்காலி அம்மன்ட்டு நாங்களே தான் பேர் சூட்டி இருக்கிறது.
அத்தோடு குடியை நிறுத்துவதற்காக இந்த அம்மன் வேண்டிக் கொள்ளப்படுவதாகவும் சொல்கிறார். இங்கே காதல் பிரச்சனையை இவர் தீர்த்து வைப்பதாக கூறிய தகவல் ஆச்சரியப்பட வைத்தது.
பல கல்லூரி மாணவர்கள் தன்னை தேடி வந்து தனது காதலன் அல்லது காதலியை சேர்த்து வைக்க சொல்வதாகவும் நியாயமான காரணங்களுக்காக இவர் அவர்களை சேர்த்து வைப்பதாகவும் சொல்கிறார்.
லவ் பண்ணுற பசங்க கூட வராங்க, பொண்ணுங்களும் வராங்க. நிறைய காலேஜுங்கள்லேருந்து வந்து இந்த மாதிரி நான் இவ்வளோ காலமாக விருப்பப்பட்டம்மா, நான் அவங்களுக்காகவே தான் வாழ்ந்தேன். நான் வீடியோவில் சொன்ன ஒரே ஒரு விஷயம், காதலில் அவங்களுக்கு தோல்வி ஆகிட்டு அவங்க போய் வேறு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கினாங்கனாக்கா நீங்கள் விட்டுடணும், நீங்கள் சாவு முடிவு எடுக்கக்கூடாது. அவங்க உங்களை கல்யாணம் பண்ணாத பெத்தவங்க எதனா டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்க நான் சேர்த்து வைக்கிறேன்ற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு நிறைய பேர் உயிரை நான் காப்பாற்றி வச்சுருக்கிறேன். அந்த விஷயத்துக்கு வந்திருக்கிறாங்க. இடம் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, எல்லாத்துக்குமே வந்து நம்மக்கிட்ட வந்து செய்துன்னு போகிறாங்க.
கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் வசிய மைகள் தன்னிடம் இருப்பதாக கூறிய கிங்கினி அம்மா அதிகாரம்மை, ராஜவசிய மை என்றெல்லாம் அவற்றை வகைப்படுத்தி அவற்றின் பின்னணிகளை விளக்குகிறார்.
புருஷன் வந்து இப்போ வேற ஒரு பொம்பளை கிட்ட பேச்சுவார்த்தை ஆகிட்டான், என் புருஷன் என்கிட்டயே இருக்கணும், என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனையில் வர்றவங்களெல்லாம் அந்த பிரச்சனையுமே சேர்த்து செய்து அதையுமே நான் முடிச்சு தரேன்.
இவர் வைத்திருக்கும் மண்டை ஓடு பற்றியும் மிரள வைக்கும் தகவல்களை கூறுகிறார். தலைச்சன் பிள்ளையின் மண்டை ஓடாக அதை பற்றி குறிப்பிடும் கிங்கினி அம்மா அதற்கு உயிர் வரவழைத்த பின்னணியும் சொல்கிறார். கொல்லிமலையில் வைத்து 8 காளியம்மனை வரவழைத்ததாகவும் அதன் பிறகு இந்த மண்டை ஓட்டிற்கு உயிர் வரவழைக்கும் பூஜைகளை செய்ததாகவும் மிரட்டலான தகவல்களை சொல்கிறார். கொல்லிமலைக்கு சென்று 48 நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து பலவிதமான மைகளை உருவாக்கி தான் எடுத்து வருவதாக சொல்கிறார். பல மரங்களின் பட்டைகள், மூலிகை செடிகள் போன்றவற்றை வைத்து மை தயாரிக்கப்படுவதாகவும் அவர் சொல்கிறார்.
இது ஒரு 5 வயசு 7 வயசு இருக்கும் அந்த மாதிரி பாப்பா தம்பியோட மண்டை ஓடு இது. இதை வச்சு தான் நாங்கள் மை எடுக்கிறது. கொல்லிமலையில் உக்காந்து இதுக்கு உயிர் கொடுத்து இது மேலே அந்த அம்மனை வர வச்சு, எட்டுக்கை அம்மனை வர வச்சு இதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அனைத்து வேலையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மையை இதில் போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வருவோம். இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கோ கை கால் ஊனவங்களுக்கோ கொடுக்குற மை. இது வந்து ஆலகால விஷம். ஆலகால விஷம்னா ஆயிரக்காலத்து விஷம்னு சொல்லுவாங்க. அமிர்தமாக அள்ளி உண்டதுனால தான் ஐயனுக்கு வந்து நீலகண்டன்ற பேர் வந்துச்சு. இந்த பட்டை வேறு அந்த மாதிரி இருக்கிற மூலிகைங்களை வச்சு செய்து தயார் பண்ணி செய்து எடுத்துன்னு வந்த மை இது. இந்த மை தான் அதிகார மை. ஒரு கட்சி ரீதியாகவும் இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் ரீதியாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸில் நான் வேலை செய்கிறேன், ஒரு ஐடிஐ கம்பெனியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கிற ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துங்கள் எல்லா இடத்துலையும் நான் ஒரு நல்ல அதிகாரத்தில் நல்ல ஒரு உத்தியோகத்தில் நான் பெரிய ஆளாக உக்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறவங்களுக்கு இந்த அதிகார மைகள். இதுவும் ராஜவசிய மை. இது அதிகார மை, ராஜவசிய மையம் காட்டுறேன். இது ராஜவசிய மை. ராஜவசிய மை ஒன்று இருக்குது, அதிகார மை ஒன்று இருக்குது, வசிய மை ஒன்று இருக்குது. குழந்தை இல்லாதவங்க கை கால் விழுந்தவங்களுக்கு ஒரு மை இருக்குது.
அம்மன் கையில் இருக்கும் ஆயுதங்கள் போன்றவற்றை பற்றியும் இவர் வித்தியாசமான விளக்கங்களை கொடுக்கிறார்.
இது எதுக்கு யூஸ்னா, வல்லால கண்டனை வாரி கிழிக்கிறதுக்கு சூலமும் கத்தியும் தான் மெயின். வயிற்றை கிழிக்கிறதுக்கு சூலத்தை வச்சுருக்கிறாங்க. வல்லால கண்டன் உன்னுடைய மண்டை ஓடி என் கழுத்தில் நிரம்பி நிற்கணும்டா, உன்னை மாதிரி ஆணவத்தையும் அகங்காரத்தையும் படைச்சவங்கள நான் எத்தனை பேர் அழிச்சிருக்கிறேன் பாருடா, உன் ஆணவ தலையை நான் அழிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு அம்மா இப்படி கத்தியை எடுத்து அவன் தலையை வெட்டி இப்படி முன்னாடி வச்சவங்க தான் இந்த வாள். இது பேர் வந்து அதை கஞ்சூலி கபாலி பல சித்தாங்க உயிர் தெரித்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தான் இவங்க. இவங்களுக்கு இந்த ஆயுதங்கள் எல்லாமே ஒரு ஒரு உயிர்.
வசியம், பில்லி சூனியம், ஏவல் போன்றவற்றுக்காக பூஜைகளை செய்து வரும் இவர் கருப்பு துணியை விரித்து அந்த சக்கரத்தில் ஒருவரை அமர வைத்து பில்லி சூனியத்தை எடுப்பார் என்று சொல்லப்பட்டது. அதை பற்றி விளக்கமாகவும் பேசினார்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த குடுவைக்கு வந்து நம்ம அந்த கலச நூல்லாம் கட்டி, ஏன்னா வந்து இந்த கலசத்தை கட்டி தான் நடுவில் தான் அந்த கலசத்தில் தான் அந்த யாருக்கு அந்த பிணி இருக்குதோ, ஏவலாகப்பட்டது யாருக்கு இருக்குதோ அவங்கள வந்து நடுவில் அந்த சக்கரத்தில் உட்கார வச்சு கலசம் கட்டி அம்மாவை கருங்காலி அம்மன் அந்த பூஜையில் வர வச்சு அம்மா அவங்களுக்கு ஏற்ற பூஜையை மந்திரங்களை யாகங்களை வளர்த்தி அதுக்கப்புறம் அவர் மேலே இருக்கிற பிணியை வந்து ஆண் பாவ பெண் பாவ பொம்மை செஞ்சு நம்ம இந்த முறத்தில் நெல் பொறி அவல் பொறி அந்த பேர் சொல்லாத அம்மனுக்காக படைச்சி அந்த அம்மா வந்து அதை எடுத்து அந்த பிணியை எடுத்து அந்த பொம்மைக்குள்ளே இறக்கி நாங்கள் இதை எடுத்துகிட்டு போய் சுடுகாட்டில் போயிட்டு எரிச்சிடுவோம். எரித்து சாம்பலாக்கி தண்ணியில் விட்டுருவோம். கடல்லையோ ஆற்றுலையோ எதுலையோ நாங்கள் அதை தண்ணியில் கரைச்சிடுவோம்.
நாகதோஷம் போன்றவற்றுக்காக இவரிடம் வந்து அந்த தோஷத்தை போக்க பூஜை செய்ததாகவும் இந்த பெண்மணி கூறுகிறார்.
என் பொண்ணுக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. நிறைய இடத்துக்கு போய் அது சரியாகலை. அம்மாண்ட வந்து கேட்டு இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன். அவங்க சில பரிகாரம்லாம் பண்ணணும், கல்யாணம் ஆகாத ப்ராப்ளம் இருந்தது, அதனால் இந்தமாதிரி நாகதோஷம் இருக்குது, அதை கழித்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சில இந்த ஒரு பாம்பு இதெல்லாம் வச்சு அவங்க நாகதோஷத்தை வச்சு கழித்து 16 நாள்லேயும் 18 நாள்லேயும் கல்யாணம் கூடி வந்தது. இப்போது என் பொண்ணு ஆந்திரா சைடில் இப்போ வாழ்க்கப்பட்டு இருக்குது. இந்த அம்மாண்ட வந்து என் பொண்ணுக்கு ஒரு நல்லது நடந்தது. இப்போ அடுத்தது எங்கள் வீட்டுக்காரருக்கோசம் வந்திருக்கேன். அவர் வீட்டுக்கு ஒரு பொறுப்பாக இல்லை, தண்ணி அடிச்சுட்டு எங்கே ஒன்றாலும் படுத்துப்பார். வீட்டுக்கு ஒரு பொறுப்பாக இருந்து ஒரு கடுமையாக இருந்து எதுவும் செய்கிறதுக்கு இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ அம்மாவை தேடி இப்போ நான் வந்திருக்கேன்.
இவரது மருமகளாக சொல்லப்படும் இதோ இந்த திருநங்கையும் கிங்கினி அம்மாவின் பூஜையால் தனக்கு பலவித நன்மைகள் நடந்திருப்பதாக கூறுகிறார்.
இப்போ வந்து குறிமேடை வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு பலனடைகிற அளவுக்கு அவங்களோட வேலைகளை செஞ்சுட்டு வராங்க. அதில் பலனடைஞ்சதில் நானும் ஒரு ஆளாக இருக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கே நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்குது. எவ்வளோ படிப்பு விஷயத்துலையும் சரி, நான் எக்ஸாம் டைம்ஸ்லையும் சரி. நான் பிகாம் படிச்சுட்ருக்கேன், நெக்ஸ்ட் அட்வொகேட் போட போகிறேன். ஸோ அதனால் எனக்கு அவங்களால நிறைய விஷயத்தில் பலன் அடைஞ்சிருக்கேன். ஃபேமிலி ப்ராப்ளம்லேயும் சரி, மணி ப்ராப்ளம்லேயும் சரி, எனக்கு நிறைய இடத்துல காசு வர வேண்டியிருந்துச்சு, அதையும் வர வச்சு பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டு போனவங்கக்கிட்டேயும் இருந்து எனக்கு மணி வாங்கி கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து நேற்று கூட எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஒன்றுமே பண்ணல, அவங்க பெரம்பு எடுத்து மந்திரிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ஆக்டிவாக இருக்கேன். அது என்ன, அதனால் வந்து அவங்களால நான் பலன் அடைகிறேன். அவங்க கூட தான் இருக்கேன் நான். இருப்பினும் நான் அவங்கள வெளியாலும் பலன் அடைகிறாங்க, நானும் பலன் அடைகிறேன்.
சிறு வயதிலேயே அம்மனின் அருள் பெற்றவராக தன்னை பற்றி கூறும் Kingini Amma தன்னை நாடி வருபவர்களின் பிரச்சனைகளை போக்க பலவித பூஜைகளை செய்வதாக சொல்கிறார். நாம் அவரை தேடிச் சென்றிருந்த நாளில் ஒரு ஏவல் எடுக்கும் பூஜை நடத்தப்பட்டது. முதலில் கருப்பு துணியை விரிக்கிறார். இந்த பூஜையின் முக்கிய பொருளாக இருக்கும் முறம் அலங்கரிக்கப்படுகிறது. 5 மண் சட்டிகள் எடுக்கப்பட்டு அவை நூல் சுற்றப்பட்டு ஒவ்வொரு திசையை நோக்கி வைக்கப்படுகிறது.
பிறகு அந்த மண் பானைகளில் வாசனை திரவியங்கள் கொட்டப்படுகின்றன. எலுமிச்சம் பழம் போன்றவையும் பானைக்குள் வைக்கப்படுகின்றன. முரத்தில் ஆண் பாவு பெண் பாவு என்கிற இரண்டு பொம்மைகள் வைக்கப்படுகின்றன. கருப்பு துணி மீது சக்கரம் போடப்பட்ட பகுதியில் தகடு ஒன்று வைக்கப்படுகிறது. பிறகு சம்பந்தப்பட்ட நபர் அந்த தகட்டின் மீது அமர வைக்கப்படுகிறார். அதைத் தொடர்ந்து கருஞ்சீரகம் போடப்பட்டது. ஏதோ சில மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டே தகடு, காகிதம், ஏவல் பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கும் முறம் போன்றவற்றை ஒவ்வொன்றாக அமர்ந்திருப்பவரின் தலையை சுற்றி போடுகிறார். இதே போல பல செயல்பாடுகள் நடக்கும் பூஜை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
அதிரோ அபியம்.
ஒரு கட்டத்தில் கோழியின் கழுத்தை வாயால் கடித்து அதன் இரத்தத்தை மண்டை ஓடு மற்றும் முரத்தில் இருக்கும் ஏவல் பொம்மைகள் மீது ஊற்றுகிறார். பிறகு ஏவல் பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கும் முரத்தை எரித்து அமர்ந்திருப்பவரின் தலையில் வைக்கிறார். பிறகு அந்த எரிக்கப்பட்ட முரம் வாசலில் வீசப்படுகிறது. இந்த காட்சிகள் உண்மையிலேயே நம்மை மிரள வைத்தன. இதன் பிறகு அந்த சட்டிக்கு மேல் அவரது கையை வைத்து சுற்றுவது, தகடை சுற்றுவது போன்ற காட்சிகள் அரங்கேறுகின்றன. தும்மட்டிக்காய் சட்டிக்குள் போடப்படுகிறது. இந்த சட்டிக்குள் தான் அவரை பிடித்திருக்கும் ஏவல் அடைக்கப்படும் என்று சொல்கிறார்கள். அவர் கையில் வைத்திருக்கும் ஒரு மரக்குச்சியும் அந்த சட்டியில் போடப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு காட்சிகளும் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்க, இறுதியாக அந்த தகட்டின் மீது எலுமிச்சம் பழத்தை வைத்து அவரது காலால் மிதிக்க வைக்கிறார்கள்.
பிற்பாடு அவர் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார். இப்படி ஆச்சரியமான அந்த ஏவல் எடுக்கும் காட்சி அரங்கேறுகிறது. சட்டிக்குள் அடைக்கப்பட்ட ஏவல் சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அவிழ்க்கப்படும் என்றும், அங்கே அந்த ஏவலை வைத்தது யார் என்று இந்த கிங்கினி அம்மாளுக்கு தெரிய வரும் என்றும் சொல்கிறார்கள். இப்படி மாந்திரீகம் செய்வதை இவர் எப்படி கற்றுக்கொண்டார் என்று கேட்டபோது தனக்கு இதில் குருநாதர் யாருமில்லை என்றும் தனது அம்மாதான் தனக்கு குரு என்றும் கூறுகிறார்.
ஒரு பூஜை பண்ணுறதுக்கும், ஒரு கழுப்பு எடுக்கிறதுக்கா, ஒரு வயிற்றுல இருக்கிற மருந்து எடுக்கிறதுக்கு, ஒரு கை கால் விழுந்தவங்களை திருப்பி நீ குணப்படுத்துறதுக்கு, இந்த இத்தனை வேலையை செய்கிறதுக்கு எப்படியாப்பட்ட சாமியாராக இருந்தாலும் ஒரு குருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க மாந்திரிகத்தில். ஆனால் எனக்கு எந்த குருவும் கிடையாது. காலங்காலமாக ஆதி காலத்துலேருந்து காலங்காலமாக இன்ன வரைக்கும் 7 வயசில் மாவு பிடிச்சி பொம்மை பிடிக்கணும், இந்த பொம்மைக்கு கை கால் உருவு செய்து இந்த உருவுக்கு உயிர் கொடுத்து இதை தான் ஏற்றி இறக்கணும் முறத்தில் வச்சு, இதுக்கு நெல் பொறி அவல் பொறி வச்சு சுடுகாட்டில் மயானத்தில் போயிட்டு பேர் சொல்லாத காயெல்லாம் வச்சு அதுக்கு அறுத்து காவு கொடுத்து, 2 கால் ஜீவன்னா கோழியும் காவு கொடுத்து இது இந்த முறையில் தான் செய்யணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தது எங்கள் அம்மா மட்டும்தான். வேறு யாரும் எனக்கு குருன்ற ஸ்தானத்துக்கு யாரும் கிடையாது மாந்திரிகத்தில்.
இங்கு ஏவல் பிரச்சனைக்காக வந்தவர் பற்றி கேட்டபோது சகோதரர்களுக்கு இடையே நடக்கும் சொத்து பிரச்சனையின் காரணமாக இவருக்கு ஏவல் வைக்கப்பட்டதாக கிங்கினி அம்மா நம்மிடம் கூறினார்.
இவங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனையினால அவருக்கு ஏவல் விட்டுருக்குறாங்க. பறந்த மேலே இருக்கிறது அது இதுன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும்போது சின்னதாக ஒரு குடுவை, சின்ன பானைன்னு சொல்லுவாங்க, அந்த குடுவை தான். அந்த குடுவையில் தலைமுடி, முசல்மானோடைய எழுத்தில் தகுடு, ஆணிங்க என்னென்னமோ போட்டிருக்குது. அது வச்சுருந்து இவர் என்ன பண்ணுறாரு, இங்கே க்ளீன் பண்ணினே இருக்கும் போது எடுத்து பார்த்துட்டு இது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே இடத்துல வச்சுருக்கிறாரு. தொடப்பம் போட்டு பெருக்கும் போது கீழே ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுச்சு. அது கீழே விழுந்த உடனே யார் அந்த இடத்துல இருந்து வேலையை செஞ்சாங்களோ, யாரால் அது வெளியே வந்து விடுவிச்சாங்களோ அவங்கக்கிட்ட அது இருக்கணும்னு அதோடைய தலையெழுத்து. ஏன்னா செய்து அனுப்பணுங்க அப்படி தான் அனுப்பியிருக்கிறாங்க. யார் எதற்க வந்தாலும் அடிச்சிடணும் ஆன்னு சொல்லிட்டு செய்திருக்கிறாங்க. இவர் தான் எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறார். வீட்டில் பானை உடஞ்ச உடனே இவர் மேலே இறங்கி இவர் என்ன என்ன பண்ணணுமோ இந்த 15 நாளில் அனைத்துமே பண்ணிடுச்சு. அவருடைய கழுத்தாண்ட தொண்டையில் தான் போய் உக்காந்துருக்குது.
அது தொண்டையில் உக்காரவோ அழகாக அசால்ட்டாக தலை மேலே வர வச்சு நம்ம இறக்கியாச்சு. இப்போ அந்த கலசத்துலேயும் அந்த சட்டிலையும் தான் அதை போட்டு மூடி வச்சுருக்கிறேன். அதை மூடி வச்சுருக்கிறது என் வாசலில் தான் மூடி வச்சுருக்கிறேன். இன்னும் அதை நான் எடுக்கலை. இதுக்கப்புறம் தான் அவரை எடுத்து அவரை யார் அனுப்புனாங்க, எவர் அனுப்புனாங்க, என்ன விஷயத்துக்கு ஏது விஷயத்துக்குன்னு இந்த டீட்டெயிலையும் கேட்டு செய்ய வந்தாங்க. அப்போ செய்துக்குன்னு காப்பாற்றிதுக்கு போக வந்தவங்ககிட்ட இந்த கதையை நான் சொல்லணும். உங்கள் சொந்தக்காரில் இவங்க செஞ்சுருக்குறாங்க, அவங்க செஞ்சுருக்காங்க, நான் ஆளை காமிக்கணும்.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.